திருக்குறள் என்பது எல்லாவற்றையும் உள்ளடக்கிய பண்டைய ஞானப் பெட்டகம். அதைப் பற்றி நீங்கள் எவ்வளவு அதிகமாகத் தெரிந்து கொள்கிறீர்களோ, அவ்வளவு அதிகமாக உங்கள் வாழ்க்கை ஒளிரும். வணக்கம். நம் வாழ்வை செம்மைப்படுத்தும் வள்ளுவ பேராசானின் அறிவுக் கருவூலமான திருக்குறளை இன்று நாம் அறியலாம். இன்றைய குறள் அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. குறள் எண் ஒன்பது. கோளில் பொறியின் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை. கேட்காத செவி, பார்க்காத கண் போல தத்தமது புலன்களைக் கொண்டு எதையும் உணராத உறுப்புகள் பயனற்றவை. அதுபோல எட்டுச் சிறப்பு குணங்களை உடைய இறைவனின் திருவடிகளை வணங்காத தலையும் பயனற்றது என்று வள்ளுவர் கூறுகிறார். வெறும் சடங்காக இல்லாமல் உண்மையான பணிவுடன் இறைவனின் ஞானத்தை ஏற்கும் மனநிலையே இந்த குறளின் நோக்கம். தலை வணங்காத தலை உணர்வு பெறாத பொறி போலவே பயனற்றுப் போகும் என்கிறார் திருவள்ளுவர். திருக்குறளின் இந்த ஒன்பதாவது அரிய கருத்தை நம் வாழ்வில் கடைப்பிடித்து ஞானம் பெற்று வாழ்வோம். மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம்.